தூக்குப்பா தூக்க, பார்த்து தூக்குப்பா, அது ஒன்றும் ஏசி இல்லை.
தெரியும் தெரியும், ஓகே ஓகே. என்ன இது, ஏதோ தகர டப்பாலாம் தூக்கி வரீங்க?
ஏய், நானே கஷ்டப்பட்டு மூவாயிரம் ரூபா கொடுத்து ஏசி வாங்கினேன், நீ தகரடா போக சொல்கிறியா?
எது மூவாயிரம் ரூபா கொடுத்தா ஏன் ஏன் அப்படி பண்ணா? என்ன மூவாயிரம் ரூபா ஓசிலாதா? அப்படியே விட்டானா நீ பரலோகத்துக்கு போயிடுவேன்.
ஏய், நானே கஷ்டப்பட்டு ஏசி வாங்கினா நீ என்ன ரொம்ப தான் பேசுகிற?
என்ன சிரிக்கிறீங்களே? நான் போகிறேன்.
அவள் எப்படி அப்படி தானே, நீ எதுவும் கண்டுக்காதீங்க, ஏசியை மாட்டுங்க.
சாரி தம்பி. இது எந்திரிச்சல்ல திருட்டு கல்யாணம் பண்ணுறாங்களோ? ஐயோ.
என்னடி நீ அங்கே என்னமோ அதுதான், இங்கே என்ன கொஞ்சம் ஃபோன் பார்த்துக்க, வெளில போ, ஏசி மாட்டணும்.
எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருங்க.
தம்பி ஏசி இங்கே மாட்டுங்கோ.
சாரி தம்பி.
இம்மா நான் வாங்கின ஏசியா அது இவ்வளோ பெருசாகுது? மூவாயிரம் ரூபாய்க்கு இது சும்மா ஒத்து தான்.
என்ன தம்பி மாட்டலாமோ?
ம், சரி தம்பி மாட்டலாம்.
ஏ ஏ ஏ ஜாலி ஏசி மட்டும் போகிறோம். டக்கு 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 டக்கு. வாட்ஸ் மாமி, ஒழுங்கா போய் ஹோம்ஒர்க் பண்ணு போ. மாமி, this is my homework room. இங்கே போய் ஏசி மாட்டுறாங்க, அதனால தான் நான் பார்க்குறேன். ஹோம்ஒர்க் எனக்கு லீவ். ஓகே மாமி. வர வர உனக்கும் வாய் அதிகமாயிடுச்சு. சரி, ஏன் பேயாத்தா போயிடுச்சு, நம்ம ஜாலியாக விளாட்லாம்.
தம்பி ஏசி அங்கே அங்கே ஷெல்ஃப் இருக்குல்ல, அந்த ஷெல்ஃப் எடுத்துட்டு மாட்டுங்க.
ஓகோ தம்பி, மாட்டலாம்.
என்ன நீ ஆடினே இருக்க, கை வலிக்காது கால் வலிக்காது?
நான் ஏசி மாட்டுறவள நான் ஆடினே தான் இருப்பேன் ஜாலியாக. தம்பி ஏசியை மாட்டியாச்சு, அவுட்டோர் எங்கே மாட்டணும்?
பின்னாடி பக்கம் மாட்டணும் வாங்க. இதோ தம்பி இங்கே மாட்டணும்ப்பா.
சாரி தம்பி. தம்பு மாட்டியாச்சு தம்பு, ஏசியை தான் போடணும்.
வாங்க நான் உள்ள போகலாம்.
தம்பு ஏசியை மாட்டேங்க தம்பு, ஏசி ஆன் பண்ணலாம்.
இந்தாங்க அண்ணா.
சாரு ஏசி கூலிங் வந்துச்சுன்னா சொல்லுங்க, வரலன்னா நான் பார்க்குறேன்.
சரிங்கப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த பாட்டு நாளைக்கு பார்க்கலாம். பாய் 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 பாய்.
பாய்.
டிங் டிங்.